இனிய பெரிய உறவுகளே, நம்மளுக்கு வந்து எப்பயுமே ஒரு ஒரு அசௌகரியத்தை நம்மளுக்குள்ளே ஏற் ஏற்படுற ஒரு பதட்டத்தையோ இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை இது பண்ணுறதுக்கும்போது இந்தா இப்படின்னு தேய்க்கிற பழக்கம், அப்புறம் மறுபடி இப்படிங்கிறது, அதை சின்ன சின்னதாக பண்ணுவோம். இல்லைன்னா இப்படி பண்ணுறது ஏதோ ஒன்று. அப்புறம் ஒரு சிலர் என்னென்னா இப்படின்ட்டே இருப்பாங்க, அது பண்ணுறது. அப்புறம் மறுபடியும் இல்லைன்னா ஏதோ ஒன்று இப்படி விரலை இப்படி தேய்க்கிறது, அப்புறம் ஏதோ ஒரு அப்புறம் சும்மா கண்ணாடி பார்த்துட்டுனாலும் இப்படி இப்படின்னு ஒதுக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் மறுபடியும் தான் சில நேரங்களில் மொபைல் கையில் இருந்ததுன்னா இப்படி பார்க்குறது, இந்த மாதிரி பார்க்குறது, அப்புறம் உடனே உதட்டில் ஏதாவது இருக்கா அப்படின்னு இங்கே பார்க்குறது, அப்புறம் இங்கே ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்க்குறது, இந்த பிம்பிள்ஸை போட்டு எதையாவது வச்சுக்கிட்டு இப்படி நான் அமுத்துறது, இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் நோண்டுவாங்க. அதே சமயம் இன்னொன்று, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மூக்கில் அடப்பாசே போகாது, மூக்கில் அவ்வளவு இருக்கும். அதாவது எப்போவுமே அவங்களுக்கு மண்டை கொஞ்சம் கூலிங்காக இருக்கிறதுனால கூட அப்படி சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு சொல்யூஷன் இருக்குது. நீங்கள் தொடர்ந்து அந்த சளியை டெய்லி அது ஒரு டைம் எடுத்து சிந்திட்டு, எல்லோரும் கர்ச்சீப் கொண்டு போனால் மூக்கு அதில் சிந்தணும்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி கிடையாது. முதல்ல நீங்கள் அதுக்கான பேசன் கிட்ட போய் கம்ப்ளீட்டாக ஒரு மூக்கு அடைச்சி ஒரு மூக்கை நல்லா கம்ப்ளீட்டாக சிந்திட்டு மூக்கை நல்லா கழுவுங்க. மறுபடியும் கொஞ்சம் ஹாட் வாட்டர் இருந்ததுன்னா கொஞ்சம் ஊற்றி மூக்கை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு டவலை வச்சு அப்புறமா தான் கர்ச்சீப்போ டவலோ யூஸ் பண்ணி அந்த ஈரத்தை தான் நம்ம துடைப்போம். அப்போ அது நம்மளுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். மறுபடியும் நம்மளுக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொன்னால் வெளியில் எங்காவது போகும்போது கண்டிப்பாக சிந்தறக்கு இடம் இல்லாமல் இருக்காது. ஒரு பத்து ரூபா கேனாவது கையில் வாங்கி அந்த மூக்கை பளிச்சுன்னு சிந்திட்டு, அதை ஒரு சிலர் ரொம்ப அப்படின்ட்டே இருப்பாங்க. அது ஒரு மாதிரி இதாக இருக்கும். உடம்பு சரியில்லைன்னு வரும்போது யாருக்குமே அது வந்து மற்றவங்க காதில் அது ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. ஆனால் இந்த பேசும்போது மூக்கில் அடைச்சிருக்கிறது அப்படியே தெரியும். அப்புறம் ஒரு சிலருக்கு இந்த சளி முன்னாடி மூக்கில் பெரியவங்களாக இருந்தாலும் அது வடிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். அதையே அப்படின்னு இழுத்து இழுத்து அதை அவங்களுக்குள்ள அசிங்கமாக வச்சுருப்பீங்க. தயவு செஞ்சு இந்த வருஷத்துலையாவது உங்களோட உடல் நலம் கருதி மறுபடியும் அந்த மாதிரி சளி வராமல் இருக்கிறதுக்கு டாக்டரை போய் கன்சல்ட் பண்ணி ஓர்ஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கான பெஸ்ட்டாக இருக்கும். நல்லா மூக்கை க்ளீன் பண்ணுறதுல எந்த தடவும் மறந்துடாதீங்க. தயவு செஞ்சு மூக்கை வெளியில் சிந்திட்டு மூக்கை க்ளீன் பண்ணி கழுவிட்டு அதுக்கப்புறமா கர்ச்சீப்பில் தொடங்க. உங்களுடைய இதே அன்ஈஸியாக இருக்கக்கூடிய விஷயத்த அதை மூக்குலேயே இது பண்ணாதீங்க. மூக்கில் தண்ணி தண்ணியாக வடிகிறத கர்ச்சீப்பில் சிந்தலாம், துடைக்கலாம். ஆனால் இது புரிஞ்சுக்காமல் நிறையா பேர் அசிங்கமாக பண்ணுற மாதிரி தெரியுது.